தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மற்றும் விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் ஒரு பெரிய மகாலில் வந்து நடைபெறப்படுறது. கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு இந்த தேமுதிக ஒன்று கூடுவது என்பது மிக சிறப்பான ஒன்று. அதில் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு சிம்மாசன பதவி போல மிக அருமையான ஒரு பதவி. இளம் நாயகனின் இர வரலாற்றில் பேசப்படும் அளவுக்கு அரசியல் தலைவராக எங்களின் தங்கம் கேப்டனின் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்கள் அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக வர இருக்கிறார். அவருக்கு மிக பிரமாதமான ஒரு பதவியை வழங்கப்படுகிறது. அந்த பதவி என்பது மிக அருமையாக இருக்கும். அரசியல் மட்டும் அல்ல, எல்லா தொழில்களிலும் மிக பிரபலமாக உள்ள நமது விஜய பிரபாகரன் நல்லா படித்தவர், மிக சிறந்தவர் என்பதால் அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மிக அருமையான ஒரு பதவிகள் வழங்கப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆணைக்கு பெற பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் இருக்கிறாங்க. அந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே எல் கே சுதீஷ் மற்றும் பலரும் கலந்து கொள்கிறார்கள். கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லா ஊர்லேருந்து வராங்க. மிக பிரமாதமாக இங்கே சென்னை வந்து பத்தாது, அதனால தான் அங்கே வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கூட்டங்கள், அவ்வளோ பெரிய மக்கள், நெஞ்சில் ஆளும் மிக திறமையாய்ந்த கேப்டனின் தொண்டர்கள் அதிகமாக இருக்கிறார். அதனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் சிம்மாசனத்தில் ஒரு பொறுப்பு வழங்கப்படுகிறது.